அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு ஹெல்த்தான இரும்பு சத்து அதிகமாக உள்ள முருங்கைக்கீரை சாம்பார் தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். சாட்டர்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து லஞ்ச் ப்ரிப்பரேஷனுக்கு இது செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே அப்படியே நம்ம சேனல் MUMTAJ KITCHEN subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. அதுக்கு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு போகிறேங்க. இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். நான் வந்து துவரம் பயிர் எடுத்துக்கிறேன். இதை ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசி க்ளீன் பண்ணி நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறேங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு தக்காளி மட்டும் பழமான தக்காளியை அரிஞ்சு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு பத்து பூண்டு பல் இருக்கும், அதோடு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எப்போயுமே பருப்பு வேக வைக்கும்போது பூண்டு சேர்த்து நீங்கள் வந்து செய்யுங்க. ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் நான் வந்து பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஏன்னா பருப்பு நமக்கு வெந்து பொங்கி வராது. மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் நீங்கள் வந்து பருப்பு குழைய விட்டுற தேவையில்லை. அது அப்படியே வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே நமக்கு தேவையானதை நம்ம வந்து வதக்கிடலாம். ஸ்டவ்வில் வானல் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி பழமான தக்காளி அரிஞ்சு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வந்து வதக்கிடலாம். இந்த சாம்பாருக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் பர்டிகுலராக கண்டிப்பாக சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பருப்பு வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். கரெக்டாக அந்த பருப்பு வேகிறதுக்கு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வேகிற அளவுக்கு நீங்கள் வந்து வேக வச்சுக்கணும். ரொம்ப குழைய வந்துட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி எடுத்து அதோடு சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஆகிட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்காதுங்க. திட்டமாக நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்றேன். இதில் வந்து வேறு எந்த சாம்பார் தூளும் நீங்கள் வந்து சேர்க்க தேவையில்ல. தனி மிளகாத்தூள் மட்டும் இருந்தாலே போதும். சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையோடு கொதிச்சிட்ருக்குது சாம்பார். பாருங்கள், நல்லா இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்ததும் நான் வந்து இப்போ ஒரு தட்டு ஃபுல்லாக நான் வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேங்க. கழுவிட்டு க்ளீன் பண்ணி கீரையை இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றேன் நான். இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளோ தூரம் சத்துக்கள் இருக்குங்க. நம்ம சிம்பிளாக வீட்டில் கிடைக்கிற இந்த முருங்கைக்கீரையை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா ஒரு குதி வந்ததும் நம்ம முருங்கைக்கீரையை போட்டு புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இருக்கும். நான் வந்து ஃபைனலாக கரைச்சி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கீரை வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து இறக்கி வச்சுட்டு போகிறேங்க. ஃபைனலாக நம்ம வந்து தாளிப்பு தான். ஒரு குட்டி வானலை நான் வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகுளுத்த பருப்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மூணு சின்ன வெங்காயம் இருக்கும் நறுக்கி போட்டுட்டு பூண்டை வந்து தட்டி வச்சுருக்காங்க. ஒரு நாலு பல்லு பூண்டு. நீங்கள் தாளிக்கும் போது இந்த சமயத்தில் பூண்டை தட்டி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தாளிக்கிற சமயத்தில் இந்த சமயத்தில் பெருங்காயத்தூள் சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவரே செம்மையாக இருக்குங்க.
அப்படியே எடுத்து சாம்பாரில் ஊற்ற வேண்டியதாங்க. கம கமன்னு சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு பொரியலோடு இன்றைக்கி வந்து ஒரு லஞ்ச் ப்ரிப்ரேஷன் நம்ம வந்து முடிக்க போகிறோம். ஒரு ஹெல்த்தான சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து ஒரு முருங்கைக்கீரை சாம்பார் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.